சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, போருக்கு மத்தியில் நெதன்யாகுவை போட்டு தாக்கிய தொலைக்காட்சி நிகழ்ச்சி, பணைய கைதிகள் கைதி பரிமாற்றத்திற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டுமானால் ஹமாஸும் இஸ்ரேலும் நெகிழ்வுத்தன்மையை காட்ட வேண்டும் எகிப்து, எங்கள் விரல் நகங்களாலும் சண்டையிடுவோம், கடவுளின் உதவியால் வெற்றி பெறுவோம், உக்ரேனிய ஜனாதிபதியை கொல்ல பாதுகாப்பு அதிகாரிகளே சதி, அம்பலமான பகீர் சம்பவம். இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இனிவரும் காலங்களில் ஹமாஸினால் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது என இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு ஹமாஸினை அடியோடு அழிப்பதாய் சபதம் பூண்டு ரஃபா மீது தாக்குதலை தொடங்கியுள்ளார். காசா மற்றும் இஸ்ரேலுக்கிடையிலான பெரும் போருக்கு மத்தியில் நெதன்யாகு நேற்றைய தினம் ஓர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டிருந்தார். டாக்டர் பில் என அழைக்கப்படும் இந்த நிகழ்ச்சியில் நெதன்யாகு பல கேள்விகளால் தாக்கப்பட்டார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சில கேள்விகள் அவரின் மனதை சஞ்சலப்படுத்தும் விதமாகவும் அமைந்துள்ளது. அந்த வகையில் காசா மீதான குறிக்கோள்கள் என்ன, இந்த யுத்தத்தின் முக்கிய நோக்கம் என்ன, அமெரிக்கா இல்லாமல் நீங்கள் என்ன சாதிக்க முடியும், இவ்வாறு பல கேள்விகள் நெதன்யாகுவை நோக்கி எழுப்பப்பட்டன. இஸ்ரேல் மக்கள் இந்த யுத்தத்தில் எவ்வளவு தூரம் உங்களுடன் இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள் என முதலில் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு நெதன்யாகு, நிச்சயமாக இஸ்ரேல் மக்கள் என்னுடன் இருக்கின்றார்கள், என்னை வலுப்படுத்துபவர்கள் அவர்கள்தான், ஹமாஸை அழித்து நான் அவர்களுக்கு பாதுகாப்பினை வழங்குவேன், எனது மக்களை தொட நினைக்கும் எவரையும் நான் சும்மா விட மாட்டேன் என தெரிவித்துள்ளார். நாங்கள் ஹமாஸ் என்கிற ஒரு கொடிய விலங்கை வேட்டையாடப் போகிறோம். ஹமாஸ் மட்டுமல்ல, முஸ்லிம் அரபு நாடுகளில் காணப்படும் எல்லா தீவிரவாத கும்பல்களையும் அடியோடு அழிப்போம். இந்த வேட்டை சம்பவத்தில் அப்பாவி மக்களும் கொல்லப்படுகின்றனர். ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை, அவர்களின் இழப்பிற்காக நான் மிகவும் வருந்துகிறேன் எனவும் உருக்கமாக கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், காசா மக்கள் ஹமாஸிற்கு பெரும் ஆதரவாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஓர் மாயையில் இருக்கிறார்கள். ஹமாஸை முழுவதுமாக நம்புகிறார்கள். பள்ளிகள், வைத்தியசாலைகள் மற்றும் தங்குமிடங்களில் மக்களோடு மக்களாக ஹமாஸ் அமைப்பினரும் பதுங்கி இருக்கிறார்கள். ஆனால் நிதர்சனம் அவர்களுக்கு தெரியவில்லை. காசா மக்களும் ஹமாஸை போல் இனவரி கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இஸ்ரேலியர்களுக்கு எதிராக அவர்கள் ஹமாஸால் மாற்றப்பட்டுள்ளனர். இஸ்ரேலியர்கள் அவர்களது சகோதரர்கள், அவர்கள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். IDF படைகள் வைத்தியசாலைகள் மற்றும் பாடசாலைக்குள் செல்லும் போது ஹிட்லரின் வரைபடங்களையும் அவரின் வசனங்களையும் சுவரில் பார்க்க முடிந்ததாக கூறினார். இதன் மூலம் அவர்கள் இஸ்ரேலை விரோதமாக பார்ப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் காசாவில் குழந்தைகளின் இறப்பை பற்றி நெதன்யாகுவிடம் கேட்டபோது பெரும்பாலான பெற்றோர்கள் தமது பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக அவர்களை ஹமாஸ் அமைப்பினருடன் அனுப்பி வைக்கிறார்கள். அவர்கள் ஹமாஸின் கோட்டைகள் மற்றும் இராணுவ தளங்களில் தங்க வைக்கப்படுகிறார்கள். நாங்கள் குறித்த தளங்களை தாக்குதல் செய்கையில் பரிதாபகரமாக குழந்தைகளும் உயிரிழக்கிறார்கள்.
ஹமாஸ் தங்களது பாதுகாப்பிற்காக குழந்தைகளின் உயிரை பணயம் செய்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் ஹமாஸை அழிக்க வேண்டும் என்று சில உலகத் தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் தன்னிடம் கூறுவதாக நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஆனால் அவர்கள் உலகத்தினர் மத்தியில் தங்களை ஹமாஸ் ஆதரவாளர்களாக காட்டிக்கொள்கிறார்கள், ஆனால் நான் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தவில்லை என மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இஸ்ரேல் எதிர்ப்பு அமைதியின்மையை குறித்து மேலும் கேட்டபோது இஸ்ரேலை அழிப்பதற்கான ஹமாஸின் கூறப்பட்ட நோக்கம் எதிர்ப்பு அல்ல என்று நெதன்யாகு கூறுகிறார். ஓரின சேர்க்கையாளர்கள் மற்றும் பெண்களை ஹமாஸ் நடத்தும் விதங்களை மேற்கோள் காட்டி விரைவில் அவர்கள் கிறிஸ்தவர்களையே அவ்வாறு ஏளனமாகத்தான் நடத்துவார்கள் என தெரிவித்தார். டாக்டர் பில் பின்னர் நெதன்யாகுவிடம் அமெரிக்காவில் அதிகரித்து வரும் யூத விரோதவாதம் பற்றி வினவிய போது இது தீவிர இஸ்லாத் மற்றும் தீவிர அராஜகவாத இடதுசாரிகளின் இணைவு என்று பிரதமர் குற்றம் சாட்டுகிறார். அவர்கள் ஒப்புக்கொள்ளும் ஒரே விடயம் என்னவென்றால் இஸ்ரேல் அழிக்கப்பட வேண்டும், அமெரிக்கா அழிக்கப்பட வேண்டும் என்று அவர் மேலும் கூறுகிறார். அவரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் காசாவில் போர் தொடர்பான வேறுபாடுகளை சமாளிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டபோது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். நாங்கள் அடிக்கடி பல விடயங்களில் ஒத்துப்போனோம், ஆனால் எங்களுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் இருந்தன, அவற்றை கடக்க முடிந்தது, இப்போதும் அவற்றை வெல்ல முடியும் என்று நம்புகிறேன். ஆனால் நம் நாட்டை பாதுகாக்க நாம் செய்ய வேண்டியதை செய்வோம் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகையில் ஹமாஸிற்கு எதிரான போரை எதிர்த்து போராட உதவுவதற்காக ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு வெடிகுண்டுகளை அனுப்புவதை தாமதப்படுத்துவதில் தவறு செய்கிறார் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஃபாவிலும் காசா பகுதியின் பிற இடங்களிலும் இஸ்ரேல் தனது செயல்பாட்டை முன்னெடுத்து செல்லும் என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மேலும் தலைமை ஆயுதப்படை செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி இஸ்ரேல் இராணுவத்திற்கு நடவடிக்கைகளுக்கு தேவையான ஆயுதங்கள் உள்ளன என தெரிவித்துள்ளார். மறுபுறம் காசா பகுதியில் 7 மாத போரில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் கைதி பரிமாற்றத்திற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டுமானால் ஹமாஸும் இஸ்ரேலும் நெகிழ்வுத்தன்மையை காட்ட வேண்டும் என்று எகிப்து கூறியுள்ளது என்று வெள்ளிக்கிழமை வெளியுறவு அமைச்சக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எகிப்திய வெளியுறவு மந்திரி சமே ஷவுக்ரி மற்றும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் ஆகியோருக்கு இடையிலான தொலைபேசி அழைப்பின் போது இரு ராஜதந்திரிகளும் நெகிழ்வுத்தன்மையை காட்டவும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடைவதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளவும் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொண்டதாக கூறினார். ரஃபாவில் உடனடியாக போர் நிறுத்தப்பட வேண்டும், மீதமுள்ள 1 லட்சம் மக்களுக்கும் நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் மேலும் வலியுறுத்துகின்றனர். மேலும் இராணுவ மற்றும் அரசியல் ஆய்வாளரான எலியா மேக்னியர் இஸ்ரேலுக்கு சில ஆயுதங்களை கட்டுப்படுத்தும் பைடனின் நடவடிக்கை ரஃபாவில் பிரதமர் நெதன்யாகுவின் மூலோபாயத்தை மாற்றாது என்று தெரிவித்துள்ளார். இது ரஃபாவை ஆக்கிரமிப்பதற்கான நெதன்யாகுவின் எந்த திட்டத்தையும் மாற்றப்போவதில்லை என்று அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். மாறாக அது அவருக்கு ரஃபாவில் அதிக நேரம் செலவழிக்க போதுமான நேரத்தை கொடுக்கும். மேலும் இந்த போர் முடிந்தவரை நீடிக்கும் என்பதை உறுதிப்படுத்த முடியும். மேலும் அமெரிக்க ஆயுதங்களை நிறுத்துவது பொருத்தமற்றது எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை படுகொலை செய்ய பாதுகாப்பு அதிகாரிகள் குழுவினர் இருவர் திட்டமிட்டதாக வெளியான தகவலை அடுத்து அதன் தலைவரின் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை படுகொலை செய்ய திட்டமிடுவதாக உளவுத்துறை கண்டறிந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்னர் இருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் வியாழக்கிழமை வெளியான ஆணையில் செர்ஹி ருட் என்பவரை நீக்குவதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அந்த பொறுப்புக்கு இதுவரை எவரையும் அடையாளம் காணவில்லை என்றே தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பாதுகாப்பு சேவை அதிகாரிகள் தரப்பு இந்த வாரம் ராணுவத்தில் உயர் பொறுப்பில் இருந்த இருவரை கைது செய்துள்ளதுடன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் உயர் அதிகாரிகளை படுகொலை செய்ய திட்டம் தீட்டியதாக குற்றம் சாட்டினர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் புதிதாக மீண்டும் பொறுப்பேற்றுள்ள நிலையில் அவருக்கான பரிசாக இந்த திட்டத்தை முன்னெடுக்க இருந்ததாகவும் விசாரணையில் அம்பலமானது. இது மட்டுமின்றி ரஷ்ய பாதுகாப்பு சேவையின் அதிகாரிகளே இந்த இருவரையும் ரகசியமாக களமிறக்கியுள்ளதாகவும் இவர்கள் முக்கிய ஆவணங்களை ரஷ்யாவிற்கு கசியவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஜெலன்ஸ்கியை கடத்தி சென்று அதன் பின்னர் கொல்லவும் இந்த இருவரும் திட்டமிட்டுள்ளனர். ஆனால் இந்த சதி திட்டம் எப்போது அம்பலமானது என்பது தொடர்பில் உறுதியான தகவல் ஏதும் வெளியாகவில்லை. இதனிடையே உக்ரைன் தரப்பு அம்பலப்படுத்தியுள்ள இந்த சதி குறித்து ரஷ்யா இதுவரை பதிலளிக்கவில்லை. ஆனால் இதுவரை ரஷ்யா முன்னெடுத்த 5 படுகொலை சதியிலிருந்து தாம் தப்பியுள்ளதாக கடந்த ஆண்டு ஜெலன்ஸ்கி வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். மேலும் ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமான பாதுகாப்பு அதிகாரிகளையும் படுகொலை செய்ய அந்த குழு திட்டமிட்டிருந்ததும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.